வணக்கம். இந்த பதிவில் வாரம் ராசி பலனில் கும்பம். கும்பம் இந்த வாரம் ஆறாம் பாவாதிபதி பலமாக இருக்கார். செவ்வாய் நீச்ச அமைப்பில் இருந்தார். தொழில் அமைப்புகளை சரியில்லாத ஒரு அமைப்பாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல போய் இப்போ சந்திரன் பலமாக அமர்றதுனால சந்திரமங்கல யோகம் என்ற அமைப்பு உண்டாகுது. தொழில் அமைப்புகள்லாம் இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். முக்கியமாக 4, 5 இந்த தேதிகளில் தொழில் சிறப்பாக இருக்கும். அதே போல் இங்கே நீச்சபங்க அமைப்பும் செவ்வாய் இருப்பதனால ஒரு புதிதாக ஒரு விஷயத்தை தொடங்கக்கூடிய ஒரு ஆரம்ப வாரமாக கும்பராசி நண்பர்களுக்கு இருக்குது. ஜென்ம சனி விலகிருச்சு. அதே போல் உங்கள் ராசிக்கு ராகு வராரு. உங்களுடைய 7ஆம் இடத்திற்கு கேது வராரு. இது பெரிய அளவில் ஒரு பாதிப்பு இருக்காது. குருவின் பார்வை இருக்குது. குரு நல்ல இடத்திற்கு வராரு. 5ஆம் இடம் ஒரு பெரிய கஷ்டத்திற்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு அடுத்த வாரத்தில் ஆரம்பிக்க போகின்ற ஒரு மனமகிழ்ச்சி. குறிப்பாக கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு சோதனைகளை பல கடந்துட்டீங்க. இப்போ சந்தோஷம் தரக்கூடிய அமைப்பு. நீண்ட நாளாக நில பிரச்சனையாக இருக்கட்டும், உடல் ரீதியில் பிரச்சனையாக இருக்கட்டும், இது போன்ற அமைப்புகள்லாம் நீங்காத ஒரு தீர்வற்ற ஒரு பிரச்சனை இப்போது நீங்க போகிறது. ஒரு 7 வருஷமாகவே உங்களுடைய ராசிக்கு குருவின் பார்வை இல்லை. குருவின் பார்வை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான, அதுவும் 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்க போகிறாரு. மிக சிறப்பான ஒரு அமைப்பாக அடுத்த வாரம் இருக்க போகிறது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 7 குடையவர் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான மேசத்தில் நீச்ச அமைப்பு அடைஞ்சிருக்கிறாரு. சந்திரனுடைய அமைப்பு இங்கே சிறப்பாக இருக்குது. செவ்வாய்க்கு நீச்சபங்க அமைப்பு கிடைக்கிறதுனால கடந்த வாரம் கணவன் மனைவிக்கு இடையில, நண்பர்களுக்கு இடையிலெல்லாம் ஒரு சரியான ஒரு அமைப்பு, பேச்சுவார்த்தைகள், ஒரு தர்க்கமான ஒரு சூழலை இதெல்லாமே இருந்துச்சு. இந்த வாரம் அதெல்லாம் இருக்காது, நல்லா இருக்குது. ஒரு கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இவர்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இல்லாத ஒரு வாரமாக, நல்ல வாரமாக இந்த வாரம் இவர்களுக்கு அமைகிறது. குறிப்பாக சுக்கிரன் குரு பரிவர்த்தனை ரெண்டாம் இடத்தில் குரு இருக்குது. தன வரவை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில் வரும். குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு இருக்கும். அதே போல் உங்களுடைய 4ஆம் அதிபதி இங்கே பரிவர்த்தனை பலமாக இருக்கிறதுனால தாய் வழி மூலியமாகவும் ஆதரவு உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் உண்டு.
எடுத்த முயற்சிகளை காரியங்கள் சகோதர வகையில் இது போன்ற அமைப்புகள்லாம் ஒரு சிக்கலை சந்திச்ச கும்பராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் ஒரு நல்லது நடக்க போகுதுங்க. அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.